இரண்டு தீமோத்தேயு ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை நான் படித்து காண்பிக்கிறேன். நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமானதினாலே அந்த கிருபை இப்பொழுது வெளிப்படுத்தப்பட்டது. இவர் மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். இயேசு கிறிஸ்து வெளிப்பட்டு என்ன செய்தார் என்று சொன்னால், மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையும் சுவிசேஷத்தினாலே வெளியரங்கமாக்கினார். நற்செய்தி என்றால் நம்ம என்ன செய்தோம் என்பது நற்செய்தி அல்ல. நற்செய்தி என்று சொன்னால், சுவிசேஷம் என்று சொன்னால் நற்செய்தி. நற்செய்தி என்பது என்னவென்றால் தேவன் நமக்காக என்ன செய்தார் என்பதுதான் நற்செய்தியாக இருக்கின்றது. இந்த வசனத்தில் தேவன் நமக்காக என்ன செய்திருக்கிறாராம்? இயேசு மரணத்தை பரிகரித்து ஜீவனையும் அழியாமையையும் நமக்கு வெளியரங்கமாக்கி இருக்கிறார் என்று வேதத்தில் போடப்பட்டிருக்கிறது. மரணத்தை பரிகரித்து, மரணம் என்று என்று சொன்னால் இரண்டு விதமான மரணம் இருக்கின்றிருக்கிறது. ஒன்று சரீர மரணம், மற்றொன்று ஆவிக்குரிய மரணம். சரீர மரணம், இந்த சரீரத்தை விட்டு நம்முடைய ஆவி பிரிவது சரீர மரணம். ஆவிக்குரிய மரணம் என்று சொன்னால் ஆவியை விட்டு தேவன் பிரிந்தது ஆவிக்குரிய மரணம். இந்த மரணங்களை இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே அவர் பரிகரித்திருக்கிறார், ஒன்றுமில்லாமல் ஆக்கியிருக்கிறார். இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த ஜீவன் நம்முடைய வாழ்வில் உண்டாக ஆரம்பிக்கின்றது உண்டாக ஆரம்பிக்கிறது. விசுவாசிக்காதவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஜீவன் வேலை செய்கிறதே கிடையாது. யார் இயேசு கிறிஸ்து விசுவாசிக்கிறாங்களோ அவங்க வாழ்விலே ஜீவன் வெளிப்பட ஆரம்பிக்கின்றது. இன்றைக்கு அநேக மக்கள் பாருங்க, இன்றைக்கு உலகத்தில் மக்கள் மரண சக்திகளோடு போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த மரணத்தை மேற்கொண்டால் நன்றாக இருக்குமே என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். மரணத்தை ஜெயித்தா நன்றாக இருக்கும் இருக்கும் என்று மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மரணத்தை நமக்கு கீழ்ப்படுத்தினால் நன்றாக இருக்குமே என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கீழ்ப்படுத்த ஆசைப்படுகின்றார்கள். ஆனால் மக்களால், இந்த உலகத்தால் மரணத்தை கீழ்ப்படுத்தவே முடியல. ஏன்னா மரண சக்திகள் மனித சக்திகளுக்கு அப்பாற்பட்டதாக இருப்பதனால இந்த உலகத்துல யாரும் மரணத்தை வீழ்த்த முடியவில்லை. இன்றைக்கு மனிதர்களுக்கு இந்த மரணத்தை குறித்த பல்வேறு விதமான கேள்விகளால் மக்கள் நிரம்பி இருக்கிறாங்க. இந்த மரணம் எப்படி மனுக்குலத்துக்கு வந்தது, இந்த மரணம் எதனாலே வந்தது, இப்படிப்பட்ட கேள்விகளை இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். எவ்வளவு முன்னேற்றங்கள் வந்தாலும் இந்த மரணத்தை ஜெயிக்க முடியவே இல்லை.
இன்றைக்கும் பல விஞ்ஞானிகள், பல விஞ்ஞானங்கள், பல விஞ்ஞானிகள் மரணத்துக்கு பதில் சொல்லவே முடியல. பல காரியத்தை கண்டுபிடிக்கிறாங்க. இந்த பல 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 ஜெயத்திற்கு பல காரியத்தை கொண்டு வராங்க, வெற்றிக்கு பல காரியத்தை கண்டுபிடிக்கிறார்கள். ஆனால் கடைசியில் எல்லாரும் சொல்ற ஒரு காரியம், எல்லாவற்றுக்கும் நாங்கள் சூத்திரம் ஃபார்முலாவை கண்டுபிடிக்கிறோம், ஆனால் மரணத்தை ஜெயிக்கிறதுக்கு இந்த உலகத்தில் எங்களால் ஃபார்முலா கண்டுபிடிக்கவே முடியல அப்படின்றாங்க. ஆனால் இந்த உலகத்தில் அத்தனை கேள்விகளுக்கும் பதில் சத்திய வேதாகமம் நமக்கு சொல்லுகின்ற பதிலாக இருக்கின்றது. என்ன சொல்கிறது என்றால், இந்த இந்த மரணம் எப்படி மனு குலத்திற்கு வந்தது என்று சொல்லி சத்திய வேதம் நமக்கு சொல்லுகின்றது. மரணம் எதனால் வந்தது? முதல் மனிதனாகிய ஆதாம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்து பிசாசுக்கு வாசலை திறந்து விட்டதனால் மரணம் இந்த உலகத்தில் பிரவேசிக்க ஆரம்பித்தது என்று வேதத்தில் படிக்கின்றோம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? மரணத்துக்கு அதிபதியாகிய பிசாசு மனுக்குலத்துக்குள் புகுந்து இன்றைக்கு மனிதர்களை ஆண்டு கொண்டிருக்கிறபடியினால்தான் எல்லா விதமான மரணங்களும் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்லப்போனால் பிசாசுக்கு மனிதன் இடம் வழிவகுத்ததுனால நடந்த ஒரு காரியம், மனிதர்களை மரணம் ஆண்டு கொள்ள ஆரம்பித்தது, ஆளுகை செய்ய ஆரம்பித்தது. நற்செய்தி என்னவென்றால், சுவிசேஷம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து இந்த மரண சக்திகளை கல்வாரி சிலுவையினால் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி, தன்னுடைய சரீரத்தில் பட்ட பாடுகள் மூலமாக இரத்தத்தை சிந்தி அந்த மரணத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார். அதற்கு முடிவு கட்டிவிட்டார். ஆகவேதான் இதற்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கே வந்தார், இந்த மரணத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்க. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்து நம்முடைய பாவத்திற்காக மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் வெற்றிகரமாக உயிர்த்தெழுந்தார். பாவத்தை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிட்டார் என்பதுதான் அற்புதமான சுவிசேஷம். இயேசு ஜீவனையும் அழியாமையையும் பரிபூர்ண வாழ்வையும் இயேசு வெளியரங்கமாக்கியிருக்கிறார். ஆகவே மரணத்தை ஜெயிக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், மரணத்தை கீழ்ப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், எல்லா மரண சக்திகளையும் மேற்கொண்டு வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் தங்களுடைய முயற்சியினால் இவைகளை செய்ய முடியாது. ஆனால் மரணத்தை ஜெயித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது அவர்கள் இந்த உலகத்தில் மரணத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். இப்ப இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் போது ஜீவன் உள்ள வர ஆரம்பிக்கிறது. வேதம் சொல்கின்றது, நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும், அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவுமே வந்தேன் என்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கின்றார். அப்ப அந்த ஜீவன் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளும் போது அவரால் நமக்கு உண்டாகின்ற ஜீவன் நம்முடைய உள்ளே பிரவேசிக்கும் போது நான் சொல்றேன், அங்க இருக்கின்ற மரண சக்திகள் எல்லாம் ஓட ஆரம்பிக்குது. மரணத்துக்கு காரணமாக்குற எல்லா சக்திகளும் ஓட ஆரம்பிக்கிறது. வாழ்க்கை நன்றாக ஆரம்பிக்கின்றது. வாழ்க்கையில மேன்மை அடைய ஆரம்பிக்கின்றது. வாழ்க்கையில ஜீவன் உண்டாக ஆரம்பிக்கின்றது. ஆகவே தேவ பிள்ளைகளே, கல்வாரியை நினைவு கூற வேண்டும். கல்வாரி நமக்கு எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், ஜீவனையும் அழியாமையையும் தேவன் தன்னுடைய மரணத்தினால் நமக்கு கொண்டு வந்து கொடுத்திருக்கிறார். இதை பார்க்கும்போதெல்லாம் கல்வாரியை பார்க்கும்போது சொல்லணும், எனக்கு எனக்கு ஜீவன் கொடுத்த கல்வாரியே, என்னுடைய என்னுடைய வாழ்விலே தேவரகமான ஒரு வாழ்வை கொடுத்த கல்வாரியே. அவர் தேவ பிள்ளைகளை கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் இந்த உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். சுபித்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். உயர்ந்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அதுதான் திருவிருந்து தேவன் நமக்காக ஏற்படுத்தியிருக்கிறார். யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை உயர்த்தி பிடிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை கனம் பண்ணுகிறார்களோ, யார் யாரெல்லாம் இயேசுவுக்கு தன்னுடைய வாழ்வில் இடத்தை கொடுத்திருக்கிறார்களோ, நான் சொல்றேன், அவர்கள் வாழ்விலே மரண சக்திகள் வேலை செய்யவே முடியாது என்று சொன்னால் எல்லா மரண சக்திகளை விட ஜீவ சக்தி பெருசு. தேவனின் ஜீவ சக்தி பெருசு. ஏன்னா தேவரகமான வாழ்வது. மரண சக்தி குறித்து பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. மரணத்தை ஜெயித்த கிறிஸ்து இயேசு நமக்குள் வாழ்கிறார் என்பதுதான் சுவிசேஷம். ஆமென். ஆகவே தேவ பிள்ளைகளை கல்வாரி நோக்கி பார்க்கும்போது ஒரு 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 என்ன வரணும், என்னுடைய வாழ்வில் வந்த சரீர மரணத்தையும் மேற்கொண்ட கல்வாரி, ஆவிக்குரிய மரணத்தையும் மேற்கொண்ட ஒரு கல்வாரி. ஆமென். ஆகவே விசுவாசியுங்கள். இதை உட்கொள்ளும் போது, இதை எடுக்கும் பொழுதெல்லாம் எனக்குள்ளாகவும் அதே ஜீவன் பாய்ந்து வந்திருக்கிறது. என்றைக்கு நான் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டனோ அன்றைக்கு எனக்குள் அதே ஜீவன், அவருக்குள்ளாக இருந்த அதே ஜீவன் எனக்குள்ளாகவும் வந்துவிட்டது. இனிமேல் எந்த மரண சக்தியும் என்னை ஆளுகை செய்ய முடியாது. மரணத்தை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன் மரணம், அதாவது மரணத்தை கண்டு பயப்படக்கூடாது, மரிக்க சொல்றோமா? கிடையாது. இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆகவே மரணத்துக்கு காரணமாக இருந்த எந்த காரியத்தை குறித்து பயப்படாதீர்கள். ஒருவேளை இது என் வாழ்க்கை அழிச்சிடுமோ, என் வாழ்க்கையை கொன்றுமோ, என் வாழ்க்கையை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுமோ என்றெல்லாம் பயப்படாதீங்க. சிலுவை நோக்கி பாருங்க, கல்வாரி நோக்கி பாருங்க. அது நமக்கு உத்தரவாதம் கொடுக்கும். என்ன கொடுக்கும்னா, உன் வாழ்விலே உன் மரணத்துக்கு காரணமாக இருந்த எல்லா காரியத்துக்கும் நான் முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன், ஜீவனுக்குரிய காரியத்தை உன் வாழ்வில் ஆரம்பித்து விட்டேன். ஆகவே இது விசுவாசி. பைபிளில் போடப்பட்டிருக்குது, என் மாம்சத்தை புசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. ஆமென். புரியுதுங்களா? இரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள், மாம்சத்தை குடிக்கிறவர்கள், மாம்சத்தை சாப்பிட்டு ரத்தத்தை பானம் பண்ணுகிறவர்கள், விசுவாசத்தோடு செய்கிறவர்கள். அப்படியே அதை டைரக்டா அப்படியே எழுத்தின்படி செய்கிறது கிடையாது. விசுவாசத்தோடு செய்கிறவர்கள் அவர்களுக்கு ஜீவன் உண்டு.